ஸ்தோத்திரம். கிறிஸ்துக்கள் அன்பானவர்களே, உங்கள் எல்லோருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துதல்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நான் இப்ப பேசப்படுற தலைப்பு என்னவென்றால் ஆசீர்வாதம். ஆமென், ஹல்லேலூயா. எனக்கு அன்பான ஜனங்களே, உங்களிலே உங்களுக்கு ஆசீர்வாதம் யார் யாருக்கெல்லாம் வேண்டும் என்றால் யாரும் எனக்கு ஆசீர்வாதமே வேண்டாம் என்று சொல்ல மாட்டார்கள். ஆமென், ஹல்லேலூயா. அனைவருக்கும் இந்த உலகத்திலே வாழ்கின்ற அனைவருக்கும் ஆசீர்வாதம் என்பது அவசியமானதாய் இருக்கிறது. ஆமென். அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆமென், ஹல்லேலூயா. வாசிக்கிறேன் கேளுங்கள். வெளிப்படுத்தல் அதிகாரம் 22வது அதிகாரம் 12வது வசனம். வெளிப்படுத்தல் 22:12. இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடே கூட வருகிறது. ஆமென், ஹல்லேலூயா. எனக்கு அன்பான ஜனங்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்க என்ன சொல்கிறார்? இதோ சீக்கிரமாய் வருகிறேன். ஆமென், ஆமென். எனக்கு அன்பானவர்களே, இது கடைசி காலம். இந்த காலத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வரப்போகிறார் என்று எல்லோருக்கும் தெரியும். எனவேதான் அவர் சொல்கிறார், இதோ சீக்கிரமாய் வருகிறேன். அவர் வரும்போது என்ன நடக்குமா? அவன் அவனுடைய கிரியைகளின்படி அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன். அதாவது ஒரு மனிதனானவன் அவன் செய்கின்ற காரியங்களின்படி, நல்ல காரியங்களின்படியும் தீய காரியங்களின்படியும், எதுவானாலும் நன்மையானாலும் தீமையானாலும் அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு அவர் பலன் அளிக்கக்கூடிய தேவன். ஆமென், ஹல்லேலூயா. அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது என்று அவர் இங்கு குறிப்பிடுகிறார். அப்படியானால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை அழைத்து செல்லும்படிக்கு, பரலோகத்திற்கு அழைத்து செல்லும்படிக்கு அவர் வரும் பொழுது, நம்மை அழைக்கும் பொழுது நாம் செய்கின்ற கிரியைக்கு தக்க பலனை அவர் கொடுக்க வல்லவராயிருக்கிறாராம். ஆமென், ஹல்லேலூயா. எனக்கு அன்பான ஜனங்களே, நாம் சொல்கின்றோம், நான் எவ்வளவோ நன்மை செய்தேன், எத்தனையோ உதவிகள் செய்தேன், எவ்வளவு பேருக்கு உதவி பண்ணியிருக்கிறேன், என்னென்ன காரியங்கள் எல்லாம் இவர்களுக்காக நான் செய்திருக்கிறேன், ஆனால் எனக்கு பலன் ஒன்றும் இல்லையே என நாம் இந்த உலகத்துல புலம்புகின்றோம். ஆமென். நன்றி மறந்த ஜனங்களை நாம் காண்கின்றோம். ஆமென், ஹல்லேலூயா. நாம் உதவி செய்தவர்கள் நமக்கு அதற்கான பலனை கொடுக்காமல் அவர்கள் மறந்து நம்மை தூஷிக்கும்படியாக அவர்கள் மாறிவிடுகிறார்கள். அப்பொழுது நன்மை செய்தவர்களுக்கு சோர்வு உண்டாகின்றது. அதன் மீது அவர்களுக்கு பலன் இல்லையே என்று வருத்தம் வருகிறது. அதனால தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்க குறிப்பிடுகிறார், உங்களுக்கு அதாவது அவன் அவன் கிரியைக்கு தக்க பலனை நான் கண்டிப்பாக கொடுப்பேன், நான் வரும் நாளிலே அதை செய்வேன் என்றுதான் இந்த வசனத்துல குறிப்பிடுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, நீங்க செய்கின்றதான ஒவ்வொரு கிரியைகளுக்கும் ஒவ்வொரு நற்கிரியைகளுக்கும் பலன் உண்டு, ஆசீர்வாதம் உண்டு. ஆமென், ஹல்லேலூயா. ஆசீர்வாதம் இல்லை என்று நீங்கள் கலங்காதிருங்கள். உங்களுக்கு ஆசீர்வாதத்தை அவர் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். ஆமென். அது சற்று காலம் தாமதமாகலாம். ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. எனக்கு அன்பான ஜனங்களே, வாசிக்கிறேன் கேளுங்கள். ரோமர் 2ஆம் அதிகாரம் 6வது வசனம். ரோமர் 2:6. தேவன் அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாய் அவனவனுக்கு பலன் அளிப்பார். ஆமென், ஹல்லேலூயா. எனக்கு அன்பான ஜனங்களே, அவனவன் கிரியைக்கு தக்கதாய் அவர் பலன் அளிக்கக்கூடிய தேவன். நமக்கு பலன் இல்லையே, நாம் நன்மை செய்ததற்கு நாம் தீமை பெற்றோமே, நமக்கு நன்மை செய்தோம் ஆனால் பலன் இல்லையே என்று நீங்கள் கலங்காமல் இருங்கள். ஏனென்றால் தேவன் அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாய் அவர் பலன் அளிக்கக்கூடியவராய் இருக்கிறார். ஆமென். எனவே நீங்கள் சோர்ந்து போகாமல் நன்மை செய்கிறவர்களாய் இன்னும் அதிக நன்மை, அதற்கான பலன் இந்த உலகத்திலே நமக்கு கிடைக்காது, மனிதர்களிடத்திலே நமக்கு கிடைக்காது. ஆனால் பரலோகத்திலே நித்தியத்திலே தேவன் அதற்கான பலன்களை எல்லாம் நமக்காக வைத்திருக்கிறார். என அன்பானவர்களே, ஆமென். அதை எண்ணி நீங்கள் மன மகிழ்ச்சி ஆகி அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக உங்கள் கிரியைகள் நற்கிரியைகள் தொடரட்டும். ஆமென், ஹல்லேலூயா. அடுத்த வசனம் வாசிக்கிறேன் கேளுங்க. ரோமர் 2ஆம் அதிகாரம் 7வது வசனம். சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையையும் கனத்தையும் அழியாமையையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார். ஆமென், ஹல்லேலூயா. இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு? நாம செய்கிற நன்மைக்கு நமக்கு பலனும் ஆசீர்வாதமும் இந்த உலகத்திலே கிடைக்காததினால் நாம் சோர்ந்து போகிறோம். எனவேதான் ஆண்டவர் அடுத்த வசனத்துல சொல்லியிருக்கிறார், சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை நீங்கள் செய்ய வேண்டுமாம். ஆம், தேவ பிள்ளைகள் சோர்ந்து போகாமல் நம் நற்கிரியைகளை நாம் செய்வோம். மகிமையும் கனத்தையும் அழியாமையையும் அதை நித்திய ஜீவனையும் அதற்கான ஆசீர்வாதமாய் தேவன் நமக்கு கொடுப்பார். ஆமென். அதுதான் இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதற்கான ஆசீர்வாதம் என்ன? நாம் சோர்ந்து போகாமல் அந்த நற்கிரியைகளை நாம் செய்யும் பொழுது நமக்கு என்ன ஆசீர்வாதம் கிடைக்கிறதாம்? திரும்பவும் வாசிக்கிறேன் கேளுங்க. 7வது வசனம், சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையையும் கனத்தையும் அழியாமையையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனையும் அளிப்பார். ஆமென். நித்திய ஜீவனை அளிப்பார். ஆமென், ஹல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, அவர் நித்திய ஜீவன், என்றென்றைக்கும் உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு ஸ்லாக்கியத்தையும், அதுதான் நித்திய ஜீவன், மகிமை, கனம், அழியாமை, எல்லாவற்றையும் தேவனை தேடுகிற ஜனங்களுக்கு அவர் கொடுப்பாராம். ஆமென், ஹல்லேலூயா. அதை நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஜனங்களாய் இருக்க வேண்டுமானால் நாம் சோர்ந்து போகாமல் இருக்க வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. இதைத்தான் கலாத்தியர் 6ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிக்கிறேன் கேளுங்கள். கலாத்தியர் 6:9. நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். 10வது வசனம். ஆகையால் நமக்கு கிடைக்கும் சமயத்திற்கு தக்கதாக யாவருக்கும் விசேஷமாக விசுவாச குடும்பத்தார்களுக்கும் நன்மை செய்ய கடவோம். ஆமென். எனக்கு அன்பானவர்களே, கிறிஸ்தவர்களுக்குள்ளே இன்றைக்கு நன்மை செய்யக்கூடியதான காரியங்கள் குறைவாக காணப்படுகிறது. ஆமென். இந்த 9வது வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு? நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. ஆமென், ஹல்லேலூயா. நாம் தளர்ந்து போகக்கூடாதாம், சோர்ந்து போகக்கூடாதாம். அப்படி நாம் நன்மை செய்கிறதிலே தளர்ந்தும் சோர்ந்தும் போகாமல் இருந்தோமானால் அதற்கான பலனை ஏற்ற காலத்திலே அறுப்போம் என்று இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆமென், ஹல்லேலூயா. எனவே எனக்கு அன்பான ஜனங்களே, நீங்கள் நன்மை செய்து சோர்ந்து போயிருந்தீர்களானால் அதற்காக தளர்ந்து போகாதிருங்கள். ஆமென். ஏற்ற காலத்திலே உங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டு. ஏற்ற காலத்திலே அதை அறுப்பீர்கள். அவனவனுக்கு கிரியைக்குத்தக்கதான பலனை அவர் பரலோகத்திலும் நித்தியத்திலும் நமக்கு கொடுப்பார், இந்த பூமியிலும் கொடுப்பார். நமக்கு கிடைக்கிறதான சமயத்திற்கு தக்கதாக நாம் யாவருக்கும் விசேஷமா தேவ ஜனங்களுக்கும் நாம் நன்மை செய்ய வேண்டும் என்று 10வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்க. ஆமென், ஹல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, இதை நீங்கள் செய்யும் பொழுது தேவனுடைய பிள்ளைகளாய் மாறுவீர்கள். ஆமென். தேவனுக்கு பிரியமான ஜனமாய் இருப்பீர்கள். நம்மளுடைய கிரியை தேவனுக்கு பிரியமானதாய் இருக்கணும். ஆமென், ஹல்லேலூயா. உங்களுடைய கிரியைகளை அவர் பார்க்கிறார். இந்த உலக ஜனங்களோ மக்களோ உங்களை அவர்கள் நினையாதிருந்தாலும் தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆமென். அதற்கேற்ற பலனை, அதற்கேற்ற ஆசீர்வாதத்தை அவர் நிச்சயமாய் உங்களுக்கு கட்டளையிடுவார் என்பதில் சந்தேகமே இல்லை என அன்பானவர்களே. எனவே நீங்கள் சோர்ந்து போகாமல் நன்மை செய்யுங்கள். ஏற்ற காலத்திலே பலனை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆசீர்வாதம் உங்களுக்கு வரும், நித்திய ஜீவன் வரும். ஆமென். தேவன் பரலோகத்திலும் நித்தியத்திலும் இந்த உலகத்திலும் உங்களை மகிமையாகவும் கனமாகவும் வைப்பார். ஆமென். கர்த்தர் தாமே இந்த வசனங்களோடு கூட உங்களோடு கூட இடைப்படுவாராக. ஆமென்.